Hi, hello, வணக்கம். நான் Jeevi. நான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறது Paruppu Poli. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் கோதம்பமாக மஞ்சள், உப்பு, கொஞ்சம் நெய் போட்டு நல்லா மாவை குழைச்சி கொள்ள வேணும். நல்லா முதல்ல கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா குழைக்க வேணும். ஒரேடியாக தண்ணி விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட வேணும். நல்லா குழைச்சி நல்லா நீட் பண்ணவும் வேணும். அதை நல்லா ஒரு டிஷ்ஷில் வச்சு நல்லா அமர்த்தி குழைச்சி நல்லா நீட் பண்ணணும். அப்போ நல்லா சாஃப்டாக வரும். அது எவ்வளோ குழைக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு சாஃப்டாக வரும். முதல்ல ஒரு கொஞ்சமாக நெய் போட்டுட்டு பிறகு நல்லா குழைச்ச பிறகும் கொஞ்சம் நெய் போட்டு நல்லா குழைக்க வேணும். நல்லா நெய் போடைக்குள்ளே நல்லா சாஃப்டாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் வரும். குழைச்ச பிறகு நெய்யை வடிவாக பால் மாதிரி ஆக்கின டோவுக்கு பூசிட்டு மூடி ஒரு ரெண்டு மணித்தியாலம் வைக்க வேணும். அப்புறம் கடலை பருப்புக்கு கொஞ்சம் நெய் போட்டு உப்பு போட்டு மஞ்சளும் போட்டுட்டு ப்ரெஷர் குக்கரில் ஒரு மூன்று விசிலுக்கு அவிக்க வேணும். தண்ணி விட்டு அவிக்க வேணும். மூன்று விசிலுக்கு அடித்து எடுத்த அப்புறம் நீங்கள் அமர்த்தி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அமர்ந்து வரும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அதை ஒரு கிரைண்டரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி கொள்ள வேணும். கணக்க தண்ணி விடக்கூடாது, ஒரு கொஞ்சம் தண்ணியாக விட்டிங்கன்னா கணக்காக வரும். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் சர்க்கரை அல்லது வெல்லம் இல்லைன்னா சீனி கூட போடலாம். போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு காய்ச்ச வேணும். அந்த நான் இதில் வெல்லம் போட்டிருக்கிறேன். அதை வெல்லம் கரையும் வரைக்கும் காய்ச்ச வேணும். கரைஞ்ச பிறகு அதுக்குள்ளே கொஞ்சம் ஏலக்காயும் போட்டு பிறகு இந்த அரைச்சி வச்சுக்கிற கடலைப்பருப்பு பேஸ்ட்டையும் அதுக்குள்ளே போட்டு நல்லா கலந்து காய்ச்ச வேணும். அது காய்ச்சக்குள்ளே ஒரு கொஞ்சம் நெய்யும் போடணும். அதுக்குள்ளே நல்லா காய்ச்சி அதெல்லாம் நல்லா கலந்து வர வேணும். கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் நெய்யும் நல்லா காய்ச்சி இறுகிற வரைக்கும் அதை காய்ச்ச வேணும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு காய்ச்ச வேணும். இடையில கிளறி கொண்டு இருக்க வேணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். நல்லா காய்ச்சி அது நல்லா இறுகி வந்த உடனே நிப்பாட்டிட்டு இந்த முதல்ல நாங்கள் குழச்சி வச்சுருக்கிறோமா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதை கொஞ்சம் இன்னும் நீட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன போலுகளாக செய்து கொள்ள வேணும்.
ஒரே அளவில் பாலுகளாக செய்து கொள்ள வேணும். நல்ல சாஃப்டாக இருக்கும். இப்போ அது கீயெல்லாம் போட்டு மூடி வச்சதால் நல்ல சாஃப்டாக இருக்கும். ஒரே அளவு சைஸில் பாலுகளாக்கிட்டு பிறகு நீங்கள் அந்த செய்து வச்சுக்கிற கடலை பருப்பு மிக்சர் இருக்குது தானே, அதுவும் நல்ல இறுக்கமாக இருக்கும். அதையும் போல்களாக செய்ய வேணும். செய்யக்குள்ளே இந்த மாவிண்ட சைஸுக்கே அந்த போலை செய்து கொள்ள வேணும். மாவு எவ்வளவு சைஸுக்கு போலாக்குறீங்களோ அதே அளவு சைஸுக்கு இந்த கடலை பருப்பையும் போலாக்கி கொள்ள வேணும். பிறகு இந்த கடலை இந்த மா உருண்டை ஒவ்வொரு போல்களையும் எடுத்து ஒரு பே இது பார்ச்மெண்ட்டோ இல்லைண்டா ஒரு உங்களோட ரோலிங் போர்டில் வச்சோ நல்லா கையால் அமர்த்தி வடிவாக வட்டமாக ஸ்ப்ரெட் பண்ண வேணும். ஓரளவுக்கு செய்து கொண்டால் சரி. ஏன்னா நீங்கள் அந்த பருப்பு உருண்டை அதில் வச்சு அதை மூட வேணும். இந்த மாவால் வடிவாக சுற்றி மூடிட்டு நல்லா அதை சீல் பண்ணிவிட்டு வடிவாக போல் ஆக்கிட்டு பிறகு மெதுவாக கையால் வச்சு திரும்ப அமர்த்தி அதை தட்டையாக்க வேணும். ஓரளவுக்கு மெல்லிசாக வரும் வரைக்கும் செய்துட்டு பிறகு நீங்கள் ரோலிங் பின்னால் ரோல் பண்ணலாம். மெதுவாக ரோல் பண்ண வேணும். இந்த உள்ளே இருக்கிற பருப்பு வெளியில் வரக்கூடாது. கையால் ஓரளவுக்கு அமர்த்தி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு பிறகு ரோலிங் பின்னால் ரோல் பண்ணலாம். அந்த உள்ளே இருக்கிற பருப்பு வெளியில் வராத வரைக்கும் நீங்கள் ரோல் பண்ண வேணும். மெதுவாக மெல்லிசாகவும் கொஞ்சம் ரோல் பண்ண வேணும். நல்லா மெல்லிசாக ரோல் பண்ணி எடுத்தீங்கன்னா ஒரே அளவில் மாவும் அந்த உள் பருப்பும் இருந்தால் தான் உங்களுக்கு எல்லா இடமும் அந்த போலியில் எல்லா இடமும் அந்த கடலைப்பருப்பும் வரும், விளிம்பு வரைக்கும் வரும். இல்லை சின்னதாக நீங்கள் கடலைப்பருப்பை வச்சு மாவை கூட வச்சிங்கண்டா மாத்தான் கூடவே இருக்கும். அப்புறம் ஒரு தோசைக்கல்லில் கொஞ்சம் நெய் போட்டுட்டு ரெண்டு பக்கமும் இதை சுட்டெடுக்க வேணும். சப்பாத்தி சுடுற மாதிரி சுட்டெடுக்க வேணும். அப்படி சுடைக்குள்ளே அது நல்லா பொங்கி வரும். என்னுடைய வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, subscribe பண்ணாமல் subscribe பண்ணிவிட்டு பாருங்க. அப்போ உங்களுக்கு நான் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங். Have a nice day.